அவ்வளோ சிம்பிளாக இந்த விஷயத்தை முடிச்சிட முடியாது. இந்த பிரச்சனையில் ஒரு வகையில் பாதிக்கப்பட்டது ரித்திகாவாக இருந்தாலும் உண்மையான பாதிப்பு என் ஒய்ஃப் சந்தனாவுக்கு தான். அவளோட பேரையே மொத்தமாக ஸ்பாயில் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை அவன் பண்ணியிருக்கான். ஆனால் நீங்கள் உங்கள் பேரனை அதுக்காக சந்தனா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லி சொல்லவே இல்லையே என்ற ஹரிஷ் பாட்டியை பார்த்து புருவங்களை உயர்த்த அவர் பதில் சொல்ல முடியாமல் முகம் சுருங்கி போய் நின்றார். என்ன, நான் இவகிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? கார்த்திக் ஒரு மாதிரி கோபமாக கத்த ஹரீஷின் முகம் இறுகியது. நீதானே தப்பு பண்ண, அப்ப நீதானே மன்னிப்பு கேட்கணும்? ஆழ்ந்த குரலில் கேட்டபடி ஹரீஷ் அவனை பார்க்க அந்த வாய்ஸ் அங்கிருந்த எல்லோருக்குள்ளேயும் ஒரு குளிரை பரப்பியது. ஹரீஷிடம் இந்த மாதிரி ஒரு டோனை அவர்கள் இதுவரை கேட்டதே இல்லை. அவர்களுக்கு இந்த ஹரீஷ் ரொம்பவே வித்தியாசமாக தெரிந்தான். சந்தனா தப்பு செஞ்சதுனால மன்னிப்பு கேட்கணும்னு இவன் சொன்னான்ல, அப்ப இவனும் மன்னிப்பு கேட்கணும். அதுவும் என் ஒய்ஃப் முன்னாடி முட்டி போட்டு, இல்லைன்னா இங்க நடக்கிறதே வேறையா இருக்கும். ஹரீஷ் சொல்ல, அப்படி என்னடா பண்ணிடுவ? கார்த்திக் மறுபடியும் எகிரி கொண்டு வந்தான். டேய் தம்பி கார்த்தி, நீ தப்பு பண்ணி கையும் களவுமா மாட்டியிருக்க. அந்த பயம் கொஞ்சம் கூட இல்லாம பேசிட்டு இருக்க. இங்க பாரு, இப்ப மட்டும் நீ மன்னிப்பு கேட்கலனா இந்த பிரச்சனையை எங்க வரைக்கும் கொண்டு போக முடியும்னு எனக்கு நல்லா தெரியும். உன் பாட்டியோட செல்வாக்கை வச்சு தப்பிச்சிடலான்னு கணக்கு போடாத. அதை விட பவர்ஃபுல்லான ஆளுங்களெல்லாம் எனக்கும் தெரியும். ஹரீஷ் மிரட்டுவது போல சொல்ல பாட்டிக்கு தீபக் மற்றும் ஐரா போன்றவர்களின் ஞாபகம் வந்தது. கார்த்திக் மீண்டும் ஏதோ சொல்ல வர, கார்த்திக் என அதட்டலாக கூப்பிட்ட அனுராதா, சந்தனா முன்னாடி மன்னிப்பு கேளு என்றார். பாட்டி நீங்களுமா? நீங்க என்ன சொன்னாலும் இவகிட்டலாம் என்னால் மன்னிப்பு கேட்க முடியாது என கார்த்திக் முகத்தை திருப்பிக் கொள்ள, அப்படியா, அப்ப சரி என்று ஹரீஷ் பாக்கெட்டில் இருந்து போனை எடுப்பது போல செய்ய அதற்குள் பாட்டி கார்த்திக்கை ஓங்கி அறைந்திருந்தார். பாட்டியை அவ்வளவு கோபமாக பார்த்திருக்காத கார்த்திக் கன்னத்தை பிடித்தபடி சந்தனாவின் முன்னால் வந்தான். முட்டி போட்டு என்றபடி ஹரீஷ் தரையில் கண்ணை காட்ட, பரவாயில்ல ஹரி, வேண்டாம் என்று சந்தனா அவசரமாக மறுத்தாள். நீ சும்மாரு பேபி, இவ்வளோ நேரம் செய்யாத தப்புக்கு உன்னை மாற்றி மாற்றி அவமானப்படுத்தினாங்கல்ல, அதோட உண்மையான டேஸ்ட் எப்படி இருக்கும்னு அவங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஹரீஷ் பிடிவாதமாக இருக்க வேறு வழியில்லாமல் கார்த்திக் பல்லை கடித்தபடி தரையில் முட்டி போட்டு, சாரி சந்தனா, இது என்னோட தப்பு தான் என்றான். சந்தனா எதுவும் பேசாமல் அவனை வெறுப்பாக முறைக்க, சரி ஓகே, அப்போ நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு. என்ன நடந்தாலும் அவளுக்காக கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. அந்த வானமே இடிஞ்சு விழுந்தாலும் அவளுக்காக அதை தாங்கி பிடிக்க நான் ரெடியாக இருப்பேன். மைண்ட் it என்ற ஹரீஷ் அங்கிருந்து வெளியே போவதற்காக திரும்பினான். அவனுடைய இந்த புது அவதாரத்தை பார்த்து எல்லோரும் மிரண்டு போய் நின்றனர். ஹரீஷ் வாசலை அடைந்தபோது, ஹரி ஒரு நிமிஷம் நில்லு என்றபடி சந்தனா ஓடி வந்து அவன் முன்னால் நின்றாள். என்ன விஷயம் பேபி? நீ சொன்னா ஒரு நிமிஷம் இல்லை, வருஷ கணக்கில் கூட இதே இடத்துல நிற்பேன். அவ்வளவு நேரம் இருந்த சீரியஸான மனநிலை மாறி உல்லாசமாக சிரித்தான் ஹரீஷ். அவன் சொன்னதை கேட்டு சந்தனாவின் முகம் சிவக்க கேட்க வந்ததை மறந்து போன அவள் பேச்சு வராமல் தடுமாறினாள். ஹரி, உன்கிட்ட ஏதாவது இப்படி கேட்க வரும்போது நீ இப்படியே பேசிதான் என்னை கன்ஃபியூஸ் பண்ற. பட் இன்னைக்கு நான் உன்னை விடுறதா இல்லை. அம்மா, நீ எப்படி இங்கே வந்த?
அதுக்கு ஃபஸ்ட்டு பதில் சொல்லு. சந்தனா அவசரமாக கேட்டாள். அதான் நேற்று ஈவினிங் நீ சொன்னேல பேபி, அதான் நீ நடத்துகிற ப்ரோக்ராம் எப்படி போகுதுன்னு பார்க்கறதுக்காக வந்தேன். ஹரிஷ் உண்மை பாதி பொய் பாதி என்று கலந்து சொன்னான். சரி, நீ வந்ததுனால உனக்கு இங்கே நடந்த பிரச்சனை தெரிஞ்சிருச்சு, அது கூட ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த ரித்திகா வர்றதுக்கு முன்னாடியே நீ உண்மை தெரிஞ்ச மாதிரி தான் பேசின. அப்போ கார்த்தி தான் இதெல்லாம் பண்ணான்னு உனக்கு முன்னாடியே தெரியுமா என்று அடுத்த கேள்வியை கேட்டாள். ஆமாம், இதை கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய ஜேம்ஸ் பாண்ட் தான் வரணுமாக்கும். உங்கள் ஃபேமிலியில் இந்த மாதிரி ஃப்ராடுத்தனெல்லாம் பண்ணுறதுக்கு அவனை விட்டால் வேறு யார் இருக்கா? 1 + 1 = 2ங்கிற மாதிரி ரொம்ப ஈஸியான சம் இது. அவளை ஏன் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற ஒரு குழந்தையை கூப்பிட்டு கேட்டால் கூட அதை சொல்லிடும். இல்லை ஹரி, இது நம்புற மாதிரி இல்லையே. நீ என்னை டைவர்ட் பண்ண பார்க்குற. நீ வந்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த ரித்திகாவும் வந்தாங்க. இதெல்லாம் சேர்த்து பார்த்தா ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கு. அவனை நம்பாமல் பார்த்த சந்தனா மீண்டும் ஏதோ சொல்ல வர சடனாக ஹரிஷின் ஃபோன் அடித்தது. அப்பாடா, நம்மளை எஸ்கேப் பண்ணுறதுக்குன்னே ஏதாவது ஒன்று நடந்துருது என்ற நிம்மதி பெருமூச்சு விட்டவன், என்னோட ஓனர் தான் கால் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன், எனக்கு ஒர்க்குக்கு லேட் ஆயிடுச்சு, நீ பார்த்து போ பேபி, பாய் என்றவன் அவள் பேசுவதற்கு இடம் கொடுக்காமல் அங்கிருந்து வேகமாக போய்விட்டான். அவனிடம் நிறைய நல்ல மாற்றங்கள் தெரிவதை உணர்ந்தவளின் முகம் சந்தோஷமாக மாறியது. அதே நேரத்தில் அந்த செட்டில் இருந்து ரொம்ப தூரம் விலகி வந்த ஹரிஷ் அவன் ஆஃபீஸ் ரூமுக்கு போவதற்கு முன்பாக தன்னுடைய போனை எடுத்து பார்த்தான். அக்ஷரா தான் அவனை விடாமல் அழைத்து கொண்டிருந்தாள். சொல்லுங்க அக்ஷரா, என்ன திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க? எனக்கு ஏதாவது வேலை வந்துருச்சா? நேரடியாக விஷயத்திற்கு வந்தான் ஹரிஷ். ஆமா ஹரிஷ், எனக்கு உங்கள் ஹெல்ப் தேவைப்படுது. இப்போ உங்களுக்கு நேரம் இருக்குமா? பதில் சொன்ன அக்ஷராவின் குரலில் லேசான பதட்டம் இருப்பதை ஹரிஷ் கவனித்தான். சரி, நான் ஒரு 20 மினிட்ஸ்ல அங்கே இருப்பேன் சொன்ன ஹரிஷ் வாட்சை பார்த்தான். சொன்னதை விட 5 நிமிடம் முன்பாகவே அக்ஷராவின் ஜுவல்லரி ஷாப்பை அடைந்திருந்தான் ஹரிஷ். காரை விட்டு இறங்கும்போது அவனுடைய அடி வயிற்றில் சுரீர் என்று வித்தியாசமான ஏதோ ஒன்றை உணர்ந்தான். என்னது இது, எனக்குள்ள ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது யோசித்த ஹரிஷ் அதற்குள் அக்ஷரா அங்கு வரவும் வேகமாக அவளிடம் சென்றான். என்ன அக்ஷரா, எதுக்காக இவ்வளோ அவசரமாக வர சொன்னீங்க? இங்கே வேற ஒரே கூட்டமாக இருக்கு. அவளின் பின்னால் நடந்த ஹரிஷ் அங்கே ஒரு ஹால் போன்ற இடத்தில் இருந்த கூட்டத்தை பார்த்து கேட்டான். ஹரிஷ், இன்னைக்கு இங்கே ஒரு முக்கியமான ஏலம் நடக்குது. இந்த ஃபீல்டில் ஏலம் நடக்கிறதெல்லாம் சகஜம்தான்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஏலம் ஆரம்பிக்க போகுது. அப்போ தான் எனக்கு உங்கள் ஞாபகம் வந்துச்சு. இந்த ஏலத்தில் நீங்களும் கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதான் கூப்பிட்டேன். அக்ஷரா சொல்ல ஹரிஷ் சரி என்று தலையாட்டினான். அதற்கங்கே ஒருவர் சேரில் உட்கார்ந்திருக்க ஹரிஷை அவரிடம் அழைத்துச் சென்ற அக்ஷரா, ஹரிஷ் இவர்தான் என்னோட அப்பா உமாநாத் என்று அவனுக்கும் தன்னுடைய அப்பாவை இன்ட்ரடியூஸ் செய்து வைத்தாள். இந்த துறையில் பெரிய அளவில் ஃபேமஸாக இருக்கும் உமாநாத்தின் பெயரை ஹரிஷும் கேள்விப்பட்டிருந்தான். என்ன, இந்த பையனை நீ வேலைக்கு சேர்த்திருக்க? உமாநாத் நம்பிக்கை இல்லாமல் கேட்டார். ஆமாப்பா, இவர் தான் அந்த முத்துமாலை விஷயத்தில் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார். அதுவும் இல்லாமல் இந்த ஃபீல்டில் இவருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. யாரோ ஒரு பெரிய ப்ரொஃபஸர் கிட்ட ட்ரைனிங் எடுத்திருக்காரு. உண்மையிலேயே ரொம்ப டேலண்டட் பர்சன்ப்பா.
அக்ஷரா உறுதியுடன் கூறினாள். நீ என்ன சொன்னாலும் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இவன் ரொம்ப சின்ன பையனாக தெரியறான். அதோட அப்பப்போ வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வருஷத்துக்கு 6 லட்சம் சம்பளமா? தன் மகள் அவசரப்பட்டு தப்பான முடிவை எடுத்து விட்டதாக நினைத்தார். எக்ஸ்கியூஸ் மீ சார், குறுக்க பேசுறதுக்கு ஃபர்ஸ்ட் சாரி. சப்போஸ் உங்களுக்கு அக்ஷராவோட முடிவில் சம்மதம் இல்லைன்னா இந்த ஃபீல்டில் என்னோட நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கணுமே தவிர என் வயசை வச்சு நீங்கள் ஜட்ஜ் பண்ணக்கூடாது என்ற ஹரிஷ் அவரை நேருக்கு நேராக பார்த்து தைரியமாக பேசினார். அதை கேட்டு உமாநாத்தின் முகம் சிவக்க, சரி அப்படி என்ன உனக்கு டேலண்ட் இருக்குன்னு எனக்கு ப்ரூவ் பண்ணி காட்டு, அதுக்கப்புறம் நான் உன்னை நம்புறேன் என்று முகத்தில் அடித்தது போல பேசினார். அதை கேட்டு சிரித்த ஹரிஷ், என்னோட டேலண்ட் என்னன்னு நானே எப்படி சார் சொல்ல முடியும்? அது தற்பெருமையாக இருக்காது. எனக்கு அந்த மாதிரி பெருமை பேசுறது சுத்தமாக பிடிக்காது. வேணா இப்படி பண்ணலாமா? நீங்கள் ஒரு சேலஞ்ச் கொடுங்க, அதை என்னால் பண்ண முடியுதா இல்லையான்னு பாருங்க. ஹரிஷ் தோள்களை குலுக்கியபடி சொல்ல உமாநாத்தின் பார்வை கூர்மையானது. அவனுடைய அந்த மன உறுதி உமாநாத்தையே அசைத்து பார்க்க சுற்றுமுற்றும் பார்த்தவரின் கண்களில் ஏலத்திற்காக வைக்கப்பட்டிருந்த ஒரு பொருள் தென்பட்டது. அதை பார்த்ததும் அவருடைய முகத்தில் ஒரு மர்மச் சிரிப்பு தோன்ற தன் மகளை பார்த்தவர், அக்ஷரா அதை எடுத்துட்டு வா என்று கை காட்டினார். அவர் சொன்ன பொருளை பார்த்த அக்ஷராவின் கண்களில் ஒரு திகைப்பு தோன்றியது.